ஆகஸ்ட் 9, 2013 அன்று வெளிவந்த சொல்வனம் இலக்கிய இதழ் 90இல் எழுத்தாளர் பரிவை சே. குமாரின் சிறுகதை மழைக்காளான். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். 2 நாட்களாக விடாது பெய்யும் மழையால் ஊரே வெள்ளக்காடாக மாறியிருந்தது. எங்கு பார்த்தாலும் தண்ணீர். கண்மாயெல்லாம் நிரம்பி சருக்கை வழியாக தண்ணீர் வெளியாக ஆரம்பித்து விட்டது. இரவெல்லாம் ஊத்தோ ஊத்தென்று ஊத்திய வானம் இன்னும் வெளிவாங்கவில்லை. தூறலாக பெய்து கொண்டுதான் இருந்தது. குளிருக்கு இதமாக கருப்பட்டி போட்ட வரக்காப்பியை குடித்தபடி, அப்பிய மாசத்து மழைங்கிறது சரியாத்தான் இருக்கு. இந்த ஊத்து ஊத்துது, வெளியே தெருவ போக முடியாம எப்பத்தான் வெளி வாங்குமோ என்னவோ. நம்ம கம்மா சறுக்க எடுத்துக்கிச்சின்னு மாரிமுத்து சொன்னான். இந்நேர தாவு செய்ய மரவங்கம்மா தண்ணி பிடிச்சிருக்கோம் என்றார் ராமசாமி. காப்பியை குடிச்சிட்டு குடையை எடுத்துக்கிட்டு வெளியே தெருவை போயிட்டு வாங்க, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு மோட்டு வலைய பார்க்காம என்றாள் மாரியாயி. ஆமாம், கொள்ளக்காட்டு பக்கம் போனாலும் தண்ணியாக கிடக்கும், இதில் எப்படி வெளியே போகிறது? அதுக்காக எல்லாரும் போகாமையா இருக்காங்க? சும்மாவே நாம் இருக்க இடத்துல மனுஷன் இருக்க முடியாது. இதில் போகாமலே இருந்தா மழை ஒன்றும் வேகமாக இல்லை. கொடையை பிடிச்சிக்கிட்டு மெதுவாக கேப்ப கொள்ளை பக்கமாக போயிட்டு வாங்க. சரி என்றவர் பெரிய குடை ஒன்றை எடுத்துக்கொண்டு நடக்கலானார். ரோடெங்கும் தண்ணீர் நின்றது. இதில் மாட்டுச்சாணியெல்லாம் கரைந்து தொரு தொருவென கிடந்தது. வந்தா ஒரே அடியா ஊத்துது, இல்லைன்னா காய போடுது. ச்ச, இப்படியா பேயும் பேய் மழையா என்று மழையை திட்டிய ராமசாமிக்கு சின்ன வயதில் மழையில் நனைவதென்றால் பேரின்பம். நனைந்து கொண்டே வீட்டுக்கு அருகில் ஓடும் மழை நீரில் கப்பல் செய்துவிட்டு விளையாடி ஆத்தாவிடம் பலமுறை அடிவாங்கி இருக்கிறார். வயதானதும் எல்லாம் வெறுப்பது போல் மழையும் அவருக்கு வெறுத்து விட்டது போல. சாமி கண்ணு வீட்டை தாண்டும் போது முத்துப்பாண்டி பைய அவருக்கு அருகில் வந்து சைக்கிளை கட்டடித்து, தாத்தா பார்த்து போ, மழை பெய்யுது, வழுக்கி விழுந்துடாம என்று கத்தியபடி சைக்கிளை மிதித்தான். டேய் களவாணி பையன் மவனே, குண்டும் குழிமா ரோடெல்லாம் தண்ணியா கிடக்கு, நீ விழுந்துடாம போ, எனக்கு சொல்ல வேண்டாம், இது வைரம் பாஞ்ச கட்டை என்று கத்தினார்.
சின்ன வயசுல மழையில நாமளும் இப்படித்தானே என்று நினைத்தவரின் மனசுக்குள் சாரலாய் சின்ன வயது ஞாபகம் சிதற ஆரம்பித்தது. எப்பவும் லேசா இருட்ட ஆரம்பித்தாலே கிராமத்து பிள்ளைங்களை போகச் சொல்ற பள்ளிக்கூடம் அது. மழை வருவது போல் இருந்த ஒரு நாள் அப்படி போகச் சொல்ல எல்லாரும் ஓடி வெளியேறிய போது மழை பிடித்து கொண்டது. வழியில் இருந்த சிவகாமி ஆச்சி வீட்டு வாசலில் மழைக்கு ஒதுங்கி லேசாக மழை விட்ட போது ஆச்சி வீட்டிலேயே பையை போட்டுட்டு தூறலில் நனைந்து கொண்டே நடக்க ஆரம்பித்தனர். வழியில் ரோட்டுக்கு மண் அணைக்கிறதுக்காக வெட்டிய இடமெல்லாம் தண்ணீர் தேங்கி நிற்க இடையில் சிறு சிறு அணைகளாக இருந்தது. டேய், இடையில இருக்க அணையை உடைச்சிட்டு பாலங்கட்டி விளையாண்டுட்டு போகலாமுடா என்று கனகசமையிடம் சொன்னார் ராமசாமி. ஆத்தாடி, எங்க ஆத்தா நனைஞ்சுக்கிட்டு போனா விளக்கு மாத்து கட்டால பொழுத்து புடும், நான் வரலப்பா. டே, மழையில நனையிறதுல ஒரு சுகம் இருக்குண்டா, வாடா. டேய் மாறி, நீயாவது வாடா. போடா அங்கிட்டு, அவனுக்கு விளக்கு மாறுனா எனக்கு உளிச்சாமட்ட, சும்மா போடா. ஏய் செவப்பி, நீயாவது வாலே, நனைஞ்சுக்கிட்டே விளையாடுறதுல ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. போடா வட்டு மழையா, நீ நன உன்னை ஏதாவது அடித்தாலும் உளுத்து புட்டு திரிவ. நான்லாம் அப்படி இல்லைப்பா. சரோசா சவுந்தரம் வாங்கடி போவோம். யாரும் வர வேண்டாம், நானே விளையாண்டுட்டு வாரேன் என்று தலைக்கு போட்டிருந்த பிளாஸ்டிக் கொங்காணியை கனகுவிடம் கொடுத்துவிட்டு மழையில் நனைந்தபடி தண்ணிக்குள் இறங்கினார். அவர் ஆவாரங்குச்சியை ஒடித்து அணையை உடைத்து அருகிலிருந்த செங்கலை வைத்து அதன் மேல் செம்மண்ணை அள்ளி வைத்து பாலம் கட்டி விளையாட ஆரம்பிக்க ஒவ்வொருவராய் தண்ணீருக்குள் இறங்கி வழிநெடுகிலும் பாலம் கட்டியபடி தெப்பலாக நனைந்தனர். இன்னைக்கு இருக்குடி உங்களுக்கு என்ற செவப்பியின் கையில் அவர்களது கொங்காணி இருந்தது. அது ஒரு காலம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவர் கண்மாய் கரையில் ஏறி நீர்மட்டம் பார்த்து, அப்பா இந்த வருஷம் விளைஞ்சிடும் என்றபடி நடக்கலானார். மேகம் மீண்டும் இருட்ட ஆரம்பிக்க மழையின் வேகம் கூடியது. அவரை கடந்து சென்ற பக்கத்து ஊர்க்கார பால்கார பெண்கள், பார்த்து போங்கய்யா, செருப்பில்லாம போறீங்க, காத்துல முள்ளெல்லாம் இழுத்து போட்டு கிடக்கு என்று சொல்லி அவர்களது பேச்சை தொடர்ந்தனர். தேவான மக செவப்பி இருக்காளே என்று ஒருத்தி ஆரம்பிக்க செவப்பிங்கிற பேரை கேட்டதும் மீண்டும் பின்னோக்கி பயணிக்கலானார். அன்னைக்கும் இதே மாதிரி மழைக்காலம்தான். சனி மூலையில் இருட்டிக்கிட்டு கடமுடான்னு உருட்டிக்கிட்டு இருந்துச்சு.
கனகுவோட ஆட்டு கசாலை கிட்ட மாடை விட்டுட்டு உட்கார்ந்திருந்தவர் செவப்பி சைக்கிளில் வரவும் வேக வேகமாக ரோட்டுக்கு வந்து அவளை மறித்தார். என்னடா, எதுக்குடா என்னை மறிக்கிற? இருளே போகலாம், நம்ம செட்டில் நீ மட்டும்தான் படிக்கிற, அதுக்கு என்ன இப்போ? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அதான். என்ன பேசணும்? வேகமா சொல்லு, மழை வார மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வீட்டுக்கு போகணும். அது என்ன யோசிக்கிற? உன் மொழியே சரியில்லையே. லேசாக தூறல் ஆரம்பித்தது. அப்புறம் சொல்லு, மழை வருது, நான் போறேன் என்று சைக்கிளை தள்ள முயல இறுக்கி சைக்கிளை பிடித்து கொண்டார். நீ இப்போ போனேன்னா பெரிய மழையா வந்தா சுத்தமாக நனைஞ்சிருவ. ஆட்டு கசாலைக்குள்ள நின்றுட்டு போகலாம். வேண்டாம், நீ சரியில்லை, உன்னை முழுங்கிற மாட்டேன். இந்தா காராங்கா உனக்கு பிடிக்குமே. காராங்கா கொடுத்து கணக்கு பண்ண பார்க்குறியே. ஏய் சி, சும்மா பிகு பண்ணாம கசாலைக்கு வா. ஆட்டு கசாலைக்குள்ள கனகுவோட அப்பா படுக்க கட்டில் போட்டு சின்னதாக அடைத்து வைத்திருந்தார். மற்ற இடமெல்லாம் ஆடு அடைந்து மூத்திரமும் எருவாக இருந்தது. அந்த வாசமே குடலை புரட்டியது. நாத்தமா இருக்கு, யாராவது பார்த்தா நம்மளை தப்பா நினைக்க போறாங்க. எதுக்கு தப்பா நினைக்கணும்? நான் மாடு மேய்க்கிறேன், நீ பள்ளியிடம் விட்டு வந்திருக்க, மழை வரதால நிற்கிறோம், அம்புட்டு தான். சரி, என்ன சொல்லணும்? நான் உன்னைய கட்டிக்கணும் புள்ள. ஆட, இங்கே பாருடா, எருவ மாடு மேய்க்கிறவருக்கு காதலாம். நீ ஜெமினி கணேசன் படத்துக்கா போகையிலேயே நினைச்சேன். உண்மைதான் புள்ள, நீ என்ன எனக்கு உசுறு. சும்மா போடா, காதலாவது மண்ணாவது. அடி உண்மைதாண்டி, நான் மனசுக்குள்ள நீதான் என் பொண்டாட்டின்னு நினச்சி வச்சிருக்கேன். இந்தா மாங்காய் சாப்பிடு. இது எதுக்கு காதல் பரிசா? காராங்கா மாங்காயின்னு கடையே வச்சிருக்க. சரி, மழை வர மாதிரி தெரியல, நான் கிளம்புறேன். நான் கேட்டதுக்கு பதிலை காணோம். மாங்காய் இனிக்குதுடா முண்டம் என்று சிரித்தபடி அவரை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே சைக்கிளை எடுத்தாள். அவள் அங்கிருந்து சென்ற சில நிமிடத்தில் வானம் பொத்துக்கிட்டு ஊத்த சந்தோஷமாக மழையில் நனைந்தார். கிணிங் என்ற சைக்கிள் மணியோசைக்கு சுய நினைவுக்கு வந்தவர் அடித்து பெய்யும் மழையில் குடையை வேறு பக்கமாக பிடித்து மழையில் நனைந்து கொண்டிருந்தார். அடேய் லூசு பயில, நீ இன்னும் மழையில நனையிறத விடலையா? இப்படியே போன உன் பொண்டாட்டி நல்லா மணத்துக்குவா என்றபடி கடந்து போன கனகுவின் சைக்கிளின் பின்னால் சாக்கு கொங்காணிக்குள் தலையை மறைத்திருந்த செவப்பி கிணுங்கென சிரித்தாள்.
ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் பரிவை சே.குமார். சிறு முன்னுரை. கல்லூரியில் படிக்கும்போதே தினபூமி, மாலைமலர், சுபமங்களா போன்ற பல பத்திரிகைகளில் கதைகள், கவிதைகள் எழுதிய இவர் தற்போது அமீரகத்தில் பணிபுரிகிறார். தற்சமயம் வலைப்பூ, காற்றுவெளி, நடுக்கல், கேலக்ஸி, வாசகசாலை, யாவரும், கலக்கல் ட்ரீம்ஸ், தமிழ்நெஞ்சம், அகல், ஸ்வர்ணக்கமலம், எங்கள் பிளாக் உள்ளிட்ட நிறைய இணையத்தளங்களில் இவர் கதைகள், கட்டுரைகள் தொடர்ந்து எழுதி வருவதுடன் சிறுகதை தொகுப்புகளாக எதிர்சேவை, பரிவை படைப்புகள், வாத்தியார் வெளியிட்டு இருக்கிறார். வேரும் விழுதுகளும், திருவிழா, காளையன், சாக்காடு என்ற இவரது நாவல்களும் புத்தகங்களாக வெளிவந்திருக்கின்றன. தஞ்சை பிரகாஷ் வளரும் எழுத்தாளர் விருதும் கேலக்ஸியின் பாண்டியன் பொற்கிழி விருதும் பெற்றிருக்கிறார். பரிவை சே.குமாரின் விமர்சன கட்டுரைகளும் விருதுகள் பெற்றுள்ளன.